Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். இந்த சீரீஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இந்த சீரீஸ்ல அக்ரிமெண்ட்ஸ் மூலமா டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் ஆகிறத பத்தி நம்ம பார்த்திருந்தோம். சில சமயங்கள்ல இந்த அக்ரிமெண்ட்ஸ் இல்லாம கூட ப்ராப்பர்ட்டியோட டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். அதுக்கு சில சர்டிபிகேட்ஸ் இருக்கு. அந்த சர்டிபிகேட்ஸை பத்தி நம்ம இந்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த மாதிரி டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் எப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகும்னா, ஒரு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் யாருக்குமே உயில் இல்லைன்னா செட்டில்மெண்ட் டீட் எழுதி வைக்காம இறந்திருந்தாருன்னா நம்ம லீகல் ஹேர் சர்டிபிகேட் இல்லைன்னா சக்சஷன் சர்டிபிகேட் மூலமா டிசீஸ் பர்சனோட ப்ராப்பர்ட்டிக்கு டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் வாங்கலாம். இந்த legal heir certificate and succession certificates யாரெல்லாம் வாங்கலாம்னா ஒரு டிசீஸ் பர்சனோட லீகல் ஹேர்ஸ் வந்து வாங்கலாம். இந்த லீகல் ஹேர்ஸ் யார் யாருன்னு ஒரு ஒரு ரிலீஜனுக்கும் ஒரு ஒரு ஆக்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஹிந்துஸ், புத்திஸ்ட், ஜெயின், சீக்ஸ்க்கெல்லாம் Hindu Succession Act nineteen fifty six வந்து அப்ளை ஆகும். கிறிஸ்டின்ஸ்க்கு Indian Succession Act nineteen twenty five வந்து அப்ளை ஆகும். இதே முஸ்லிம்ஸ்க்கு இஸ்லாமிக் கஸ்டமரி சக்சஷன் லாஸ்லாம் அப்ளை ஆகும். ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியில் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் மூலமாவோ இல்லை சக்சஷன் சர்டிஃபிகேட் மூலமாவோ இன்ஹெரிட், அதாவது டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் கிடைக்கிற லீகல் ஹேர்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு லீகல் ஹேர்ன்றது ஒரு பர்சனோட டெத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் அந்த டிசீஸ் பர்சனோட ப்ராப்பர்ட்டி, வெல்த், செக்யூரிட்டிஸ்ல ரைட்ஸ் இருக்கோ அவங்கள தான் லீகல் ஹேர்ஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் இந்த லீகல் ஹேர்ஷிப்பை கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு லீகல் ஹேர் சர்டிபிகேட் வந்து வாங்குவோம். இந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட்டை ஒரு தாசில்தார் இஷ்யூ பண்ணுவார். அண்ட் இந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட் கிடைக்கிறதுக்கு இ சேவை மையத்துல நம்ம அப்ளை பண்ணணும். இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அதோட டிசீஸ் பர்சனோட டெத் சர்டிபிகேட், லீகல் ஹேர்ஸோட I D and address proof like Aadhaar card and PAN கார்ட்லாம் attach பண்ணணும். இது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல லீகல் ஹேர்ஸோட பர்த் ப்ரூஃப், டிசீஸ் பர்சனோட டெத் ப்ரூஃப், இவங்கெல்லாம் தான் லீகல் ஹேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லீகல் ஹேர்ஸ்ட ஒரு அண்டர்டேக்கிங் அஃபிடவிட்டும் கேட்பாங்க. அதோட சேர்த்து நம்ம பிரிஸ்கிரைப் ஃபீயும் பே பண்ணணும். நம்ம ஃபைல் பண்ற அப்ளிகேஷன் விஏஓ, அதாவது village administrative officer and revenue இன்ஸ்பெக்டரோட வெரிஃபிகேஷனுக்கு அப்புறமா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இந்த வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் தாசில்தார் ஸ்க்ரூட்னி பண்ணிட்டு நமக்கு லீகல் ஹேர் சர்டிபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த லீகல் ஹேர் சர்டிபிகேட்டை ஒருத்தர் ஒரு டிசீஸ் பர்சனோட லீகல் ஹேரா குவாலிஃபை ஆனா தான் இஷ்யூ பண்ணுவாங்க. அண்ட் இந்த குவாலிஃபிகேஷனை டிசைட் பண்ண ஒரு ஒரு ரிலீஜனுக்கும் ஒரு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் லா இருக்கு. அண்ட் அதுல கொடுத்திருக்கிற உறவு முறை உள்ள பர்சனால மட்டும்தான் ஒரு லீகல் ஹேர் சர்டிபிகேட்டை வாங்க முடியும். இந்த லீகல் ஹேரை ஒரு ஒரு இன்ஹெரிட்டன்ஸ் லாலையும் ஒரு ஒரு கிளாஸா பிரிச்சிருக்காங்க. For example, Hindu Succession Act nineteen fifty சிக்ஸ்ல யாரெல்லாம் லீகல் ஹேரா குவாலிஃபை ஆவாங்க அப்படின்னு ஃபோர் கிளாஸஸா பிரிச்சிருக்காங்க. இதுல class one heirs, class two heirs, agnates and காக்னெட்ஸா பிரிச்சிருக்காங்க. கிறிஸ்டியன்ஸ்க்கு Indian Succession Act nineteen twenty five வந்து அப்ளை ஆகும். இதுல spouse, lineal descendant and kindred அப்படின்னு மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. இதுவே முஸ்லீம் லா ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ்ல அந்த முஸ்லீம் பர்சன் ஷியா லா ஃபாலோ பண்றாரா இல்ல சுன்னி லா ஃபாலோ பண்றாரான்றதை பொறுத்து மாறும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லீகல் சர்டிபிகேட் மட்டும் இல்லாம சக்சஷன் சர்டிபிகேட் மூலமாகவும் ஒரு ப்ராப்பர்ட்டியில டைட்டில் அண்ட் ஓனர்ஷிப் வாங்கலாம். பட் அதை பத்தி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஹோப் இந்த வீடியோல லீகல் சர்டிபிகேட் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். லீகல் சர்டிபிகேட் பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வர வீடியோஸ்ல நம்ம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் கண்டென்ட்ஸ் வந்து நம்ம போட போறோம். அண்ட் அதெல்லாம் பாக்குறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.